வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் அறிமுகப்படுத்தப்பட்டுவிட்டது. தமிழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டம் அமலுக்கு வரவுள்ளது. இதனால் தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்து ஜனாதிபதி ஆட்சி தமிழகத்தில் நடைபெற உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக கலைக்கப்படுவது உறுதியாகிவிட்டது. மேலும் மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டம் தற்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக மக்களவை சபாநாயகர் அறிவித்துவிட்டார். பல்வேறு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஆதரவுகள் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆதரவுகள் அதிகமாக இருந்ததன் காரணமாக இந்த சட்டம் தற்பொழுது மாற்றியமைக்கப்பட உள்ளதாகவும், இதனால் ஒரே கட்டத்தில் மக்களவை தேர்தலும் மாநிலங்களவை தேர்தலும் நடைபெறக்கூடிய நிலையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே தேர்தல் நடைபெறலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் ஸ்டாலின் அவர்களால் ஐந்து ஆண்டுகள் முழுமையாக ஆட்சியை நடத்த முடியாது. மக்களவை தேர்தல் எப்பொழுது நடக்கிறதோ அதேபோல் மாநிலங்களவை தேர்தலும் நடைபெறும். மத்தியில் என்ன அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்களோ அதேபோல் மாநிலத்திலும் அவர்கள் தனது கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடிய சூழல் ஏற்படும். இது மாநிலங்களவைகளுக்கு பிரச்சனையாக இருக்க போதிலும் ஒரே கட்ட தேர்தல் என்பது மக்களவையில் நிறைவேற்றப்பட்டுவிட்டது. இதனால் ஸ்டாலின் அவர்கள் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்பது உறுதியாகிவிட்டது. நாற்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து அனுப்பப்பட்ட போதிலும் கூட திமுக தலைவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. பாஜக தான் நினைத்ததை சாதித்து விட்டது. இதனால் ஒட்டுமொத்த கட்சிகளும் கூட்டணி கட்சிகளும் அவமானப்பட்டு மக்களவையில் எதிர்ப்புகளை தெரிவித்து கொண்டிருக்கிறது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவர்கள் முன்னிலையில் இந்த ஆலோசனை குழுவை ஏற்பாடு செய்து கடந்த ஆட்சியில் பரிந்துரை செய்யப்பட்டது. தற்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அமெரிக்காவில் எப்படி தேர்தல் நடக்கிறதோ அதேபோல்தான் தமிழகத்திலும் இந்தியாவிலும் பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகிவிட்டால் தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்து விடுவார் என்பதற்கேற்பதான் தற்பொழுது இந்த திட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஸ்டாலின் அவர்கள் ஒருபோதும் இனி முதல்வராக பொறுப்பேற்க முடியாது என்றும் அரசியல் வட்டாரத்தில் செய்திகளும் தெரிய வந்துள்ளது. இதனால் கடுமையான எதிர்ப்புகளை திமுகவும் இந்தியா கூட்டணியும் எதிர்ப்புகளை தெரிவித்த பட்சத்திலும் அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. மெஜாரிட்டி காரணமாக பாஜக தற்பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்கொள்ள விட்டது.